சற்குருவே சரணம். சுவாமி பார்க்கறதுக்கு கணக்கன்பட்டி நாங்கள் போயிருந்த நேரத்தில் அப்போ நடந்த சம்பவம் அது. சாமி முதல் நாள் நைட்டு ஒருத்தர் பார்க்க வந்திருக்காருங்க. அவர் வந்து பால்கர சாலையில் இருந்திருக்கார். பால்கர சாலைங்கிறது வந்து பின்னாடி ஒரு பெரிய கிணறு இருக்கும் பாருங்கள். அந்த கிணற்றுல வந்து கூட்டமாக நின்று சாமியை பார்த்துட்டு எல்லோரும் 12 மணிக்கு படுத்துட்டாங்க. 12 மணிக்கு மேலே ஒருத்தர் சாமி பார்க்க வந்தவர் சாமி கட்டில் படுத்துருந்துருக்காரு சாலைக்குள்ளே. வெளியில் போய் அந்த சாலைக்கு பின்னாடி ஒரே இருட்டாக இருந்திருக்குது. இடம் தெரியாமல் தடுமாறி கிணத்துக்குள்ளே விழுந்துட்டார். கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியே கிடையாது, வெறும் கிணறு. அந்த கிணறு அவ்வளோ ஆழம், கீழே பாறை. ஒரு சத்தம் மட்டும் கேட்டுச்சு, விழுந்த சத்தம். போய் ஆள்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க. சாமி கட்டில் உட்காந்துருக்காங்க. அவரை தூக்கிட்டு வந்து சாமி முன்னாடி நிப்பாட்டுறாங்க. சாமி கேட்குறாரு, என்னடா சாமி நடந்துச்சு அப்படின்றாரு. அவருக்கு கை காலெல்லாம் உதறுது, அப்படியே பட பட படன்னு உதறுது. அவ்வளோ பெரிய இதில் விழுந்தவருக்கு எப்படி இருக்கும்? அவர் அந்த உதறலோடு சொல்கிறாரு, இருட்டாக இருந்துச்சுங்க, நான் வந்தேன், அது கிணறு தெரியாமல் விழுந்துட்டீங்க அப்படின்றாரு. திரும்ப எப்படா சாமி விழுந்த அப்படின்றார். சாமி உங்களை பார்க்க வந்தீங்க, அங்கிட்டு போனேன், இருட்டில் தெரியாமல் விழுந்துட்டீங்க அப்படின்றார். சார் உட்காரா உட்காரா அப்படின்றார். அவர் விழுந்தவருக்கு ஒரு சின்ன காயம் கூட கிடையாது, சின்ன அடி கிடையாது. அவ்வளோ பெரிய கிணறுல விழுந்தவருக்கு ஒரு காயம் கிடையாதுங்க. அப்படியே மனசால் அவர் கொஞ்சம் பயத்தில் இருந்தாரே தவிர உடலால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாமி உட்கார வச்சார் கொஞ்ச நேரம், அப்புறமா நார்மல் ஆகிட்டார் அவர். எதுக்கு சொல்கிறேன்னா, தண்ணி இல்லாத ஒரு கிணறுல பாறையில் கீழே ஃபுல்லாக பாறை, அங்கேருந்து குதிச்சா எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. பகவான் கட்டில் படுத்து தூங்கியிருந்தார். அந்த நேரம் விழுந்திருக்காரு. சாமி தூங்கிட்டு இருக்காருங்கிறக்காண்டி அவர் சக்தி என்ன தூங்கிய போயிடும். தன்னை பார்க்க வர்றவன் என்னன்னு பார்க்க வரான், எத்தனை பேர் பார்க்க வரான் தெரியாமல் இருக்குமா கடவுளுக்கு? ஒரு அடி இல்லை.
அப்படியே சாமி கும்பிட்டு போயிட்டு வரேன் சாமி, போயிட்டு வாடா சாமி கிளம்பிட்டார். அதாவது எப்படி பாருங்கள், பஞ்சு மெத்தையில் விழுந்த மாதிரி கையில் தாங்கியிருக்காரு. இல்லைன்னா சாதாரணமாக விழுந்தா என்னத்துக்கு ஆயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அவங்க பரம்பொருள், எல்லாம் உள்ள இறைவன். அந்த விழுந்தவர் இந்த மறுநாள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா சாமியை பார்த்து கால் விழுந்து கும்பிட்டு போயிட்டு வாருங்க சாமினார். போயிட்டு வாடா சாமி அப்படின்ட்டார். அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு அன்னைக்கு சாமி அவர் உயிரை காப்பாற்றி அனுப்பிச்சுட்டார். ஒரு உயிருக்கு ஒரு உயிர் ஆதரவுடா சாமி அப்படின்ட்டுருக்காங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்கிறார். யார் இருக்கா அப்படி? பணங்காசு வந்த உடனே பழசெல்லாம் மறக்கிற சொந்தங்கள், நன்றி புரிந்த கூட்டம், இதையெல்லாம் மாற்றத்தானங்க பகவான் வந்தார். அந்த மனுஷங்க கொஞ்சம் கூட மாறலையேங்க, கொஞ்சம் கூட மாறலையே. மாறுற மாதிரி நடிக்கிறாங்க. சாமிகிட்ட வரம் வாங்கினி நல்லா வந்தோடனே நன்றி மறந்துடுறாங்க. பகவான் எல்லாம் பார்த்துட்ருக்கார். அதனால தான் நான் சொல்கிறேன், சாமி எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்ருக்க வேண்டாம். தூங்கிட்டு இருந்தால் கூட அவங்க சக்தி முழிச்சிருக்கோம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.